வணக்கம் மக்களே. திடீர்னு ஒரு ட்விஸ்ட். திமுக 20, admk 30, தவெக 50, தேமுதிக கூட்டணியில் சஸ்பென்ஸ் வைத்த பிரேமலதா அவர்கள். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 5 மாதங்கள் மட்டுமே உள்ள இந்த நிலையில் இதுவரை தேமுதிக கூட்டணி குறித்து அறிவிப்பை வெளியிடாமல் உள்ளது. இதனிடையே தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், அரசியல் சூழல் மிகவும் நிலையற்றதாக உள்ளது. எனது கட்சியின் இறுதி முடிவு சரியான நேரத்தில் அறிவிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு ஜனவரி 9ஆம் தேதி நடைபெறும் என்றும், கடலூர் மாநாட்டிற்கு முன்பு அல்லது அதற்கு பிறகு கூட வரலாம் என்றும் கூறியுள்ளார். எங்களுடைய கூட்டணி முடிவு கடலூர் மாநாட்டில் அறிவிக்கப்படும் என்றும் கூறினோம். அது அப்படியே தான் இருக்கும். ஆனால் அதற்கு முன்பாக கூட அறிவிப்பு வெளியாகலாம் என்று தெரிவித்துள்ளார். தங்களது முடிவை சஸ்பென்ஸாக வைத்திருப்பதன் மூலமாக பேர அரசியலை தேமுதிக கையில் எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. வலுவான கூட்டணியில் இடம்பெறுவதையும் முக்கியமாக கையில் எடுத்துள்ளதாக தெரிகிறது. இந்த தேர்தல் தேமுதிகவுக்கு வாழ்வா சாவா போராட்டம் போல மாறியுள்ளதுன்னே சொல்லலாம். நடிகர் விஜயகாந்த் இல்லாத நிலையில சந்திக்க போகும் மிகப்பெரிய முதல் தேர்தல் என்பதாலும் பிரேமலதா அவர்கள் நிதானம் காக்கின்றனர் என்று தெரிகிறது. தேமுதிக கிட்டத்தட்ட எல்லா முக்கிய கட்சிகளுடனும் தொடர்பில் இருப்பதாக தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் திமுக கூட்டணியில் 20 தொகுதிகள் வரையும், admk கூட்டணியில் 23 முதல் 30 தொகுதிகள் வரையும், தமிழக வெற்றிக் கழகம் கட்சியுடன் இணைந்தால் 50 தொகுதிகளுக்கும் மேல் தேமுதிக கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதில் திமுக அதிகபட்சம் 9 தொகுதிகள் கூடுதலாக ஒரு ராஜ்யசபா சீட்டையும் மட்டுமே வழங்க தயாராக உள்ளதால் பிரேமலதா விஜயகாந்த் முடிவு எடுக்காமல் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த மாதிரியாக தான் தேமுதிக தற்போது தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 5 மாதங்கள் மட்டுமே உள்ள இந்த நிலையிலும் இதுவரை தேமுதிக கூட்டணி குறித்து அறிவிப்பை வெளியிடாமல் உள்ளது. இந்த சூழலில்தான் தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு பின்னாடி செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், அரசியல் சூழல் மிகவும் நிலையற்றதாக உள்ளது. எனது கட்சியின் இறுதி முடிவு சரியான நேரத்தில் அறிவிக்கப்படும் என்றும், மேலும் இந்த அறிவிப்பு ஜனவரி 9ஆம் தேதி நடைபெறும் கடலூர் மாநாட்டிற்கு முன்பு அல்லது அதற்கு பின்னாடி கூட வரலாம் சொல்லி திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த தகவல் தான் திடீர் ட்விஸ்ட். திமுக 20, admk 30, தவெக 50, தேமுதிக கூட்டணியில் சஸ்பென்ஸ் வைத்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்ற தகவல் குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.